திருவள்ளூர் மாவட்டம் பூண்டியில் உள்ள சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் 9 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கதவணைகளை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் 35 அடி உயரமும் 3321 மில்லியன் கன அடி கொள்ளளவும் உடையதாகும். சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக இங்கிருந்து நீர் திறந்துவிடப்பட்டதால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு நீர் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. இதனால் தற்போது 150 மில்லியன் கன அடிக்கும் குறைவாக நீர் இருப்பதாலும் மழைக்காலம் தொடங்க உள்ளதாலும் 9 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கதவணைகளை சீரமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இந்த கதவணைகளை சீரமைப்பதன் மூலம் மழைக்காலத்தில் வீணாக வெளியேற்றப்படும் 1 லட்சம் கன அடி நீரின் அளவை குறைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த பணிகள் ஜூலை முதல் வாரத்திற்குள் முடிவடையும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.